என் பேரா நிறைவனருள் பெற்றவர்கள் ஆராரோ. ஐயா மதுரையின் கண்ணா மாமதுரை சீர்வடியோ, துக்கமெல்லாம் தீர்க்க வந்த என் துறமகனே துங்கி விழி. வாழ பழுக்குதுன்னு வனக்கிளிகள் வந்து கொய்யா, ஐயா கிழுக்கு பிரம்பெடுத்து நீ கிளி வீரட்ட வந்த கண்ணா.
ஆ
புத்திலங்காலையில பொன்னான நாளதில பூ போல் சிரிக்க வந்த என் பூ மகளே கண்ணுறங்கு. ஆம்பளை பிள்ளைக்கு அப்படி தாளாட்டினா பொம்பளை பிள்ளைக்கு இப்படி தாளாட்டினா பார்த்துக்கோ. ஐயா மதுரையில குதிரை வாங்கி மதிப்பான லாடங்கட்டி அடித்து வரார் உன்மாமன் ஆற்று மணல் தூள் வரைக்க. ஐயா மானா மதுரையில மாடு விற்கும் சந்தையில ஐயா மாட்டை விளமதிக்கும் மந்திரர உன் மாமன். கொழும்பில கூடாரம் கொத்தமல்லி வியாபாரம்.
ஆமையா.
ஐயா கொத்தமல்லி வித்து வரும் உங்க அப்பா உனக்கு கொலுசு பண்ணி ஓடி வரார்.
ஆ.
ஆமா அவரு அப்பாதான்.